இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ அந்த புல்வெளியில புல்வெளியில மாடு, காட்டு மாடு, ஆடு, மான் எல்லாம் மேயுது. அப்ப ஒரு புலி அங்க செத்து போனால் இருபத்தி ஐயாயிரம் மனிதனுக்கான நீர் இருக்குல்ல, அதனுடைய அளவு தேவை அது குறையுது. இருபத்தி ஆயிரம் மனிதனுக்கு கிடைக்கிற நீர் குறையுது. புலி ஒரு புலி செத்தால் எப்படா இருபத்தி ஆயிரம் பேருக்கு கிடைக்கிற தண்ணி அளவு குறையுதுன்னா, இந்த மான், இந்த காட்டெருமை, இந்த இந்த ஆடு எல்லாம் மேய்து பாருங்க. இந்த புல்ல மேயறதுனால புல்லு அழிஞ்சிருது. புல்லின் அழிவிலிருந்து புலி வேட்டையாடி அழிக்கிற இந்த விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டு அந்த புல்லை பாதுகாக்குது. விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இப்ப இந்த மான் அழிக்கப்படுவதால் அந்த இடத்துல புல் காக்கப்படுகிறது. இப்படி மான் இப்படி திங்குது, அதை பார்க்க கூடாது. அது உணவு சுழற்சி, இயற்கையின் விதி அது. நீர் புல்லுக்கு உணவு, புல்லு மானுக்கு உணவு, மான் புலிக்கு உணவு. ஒண்ணு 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 சார்ந்து சார்ந்து இருக்குது. அப்படிதான் நம்ம யாருக்கு உணவு? ஒரு நாள் இந்த மண்ணுக்கு உணவு, அவ்வளவுதான். உனக்கு உனக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இது இந்த இதான் உணவு சங்கிலி. இதை தான் நம்ம அப்பா சொல்றாங்க, நம்மாழ்வார். இதுல ஒன்ன துண்டிச்சுன்னு வச்சுக்க, கதை முடிஞ்சு. அப்படி அப்படி இருங்க இருங்க. இந்த பாருங்க எப்படி இதுல ஒண்ணு துண்டிச்சான்னா நீ பாரு, கொசு கொசு ஒன்ன கடிக்குது. ஒரு அற்ப கொசுவை ஒழிக்க முடியாத இவர்கள் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேங்கிறாங்க. நீ நம்பிட்டு அலைகிற. ஏன் கொசு கொசு எங்க உருவாகுது சொல்லு? கொசு எங்க உருவாகுது சொல்லு? கொசு எங்க உருவாகுது? அழுக்கு தண்ணியில உருவாகுது. தண்ணி ஏன் அங்க ஏன் அங்க அழுக்காகுது? அங்கேயே தேங்கி இருப்பதால் அது அழுக்காகுது. அங்க கழிவு நீர் தேங்கி இருக்கும்போது அங்க கொசு முட்டை இடுது. அந்த முட்டையை ஒருத்தன் சாப்பிடுவான், அவனுக்கு உணவு. யாரு? தவக்கலை, அரட்டலை. அவன் புடிச்சு புடிச்சு முட்டையை சாப்பிட்டே இருப்பான். நீ இந்த கேடு கட்ட பிளீச்சிங் பவுடரை கொண்டு இந்த அரட்டலைக்கு பயந்து அதுல போட்டு அவனை கொன்னுற, அவன் செத்துடுறான். கொசு முட்டையை விட்டு சுதந்திரமா பொறிச்சு பல லட்சக்கணக்கா வந்து உன்னை போடுது. அது டெங்குங்குது, அப்புறம் ஊதுறான் சங்கு, அதை நீ போய் சேர்ந்துடுற. இதான் நடந்துருது. டெங்குன்னு ஒரு போடு, அதுக்கப்புறம் சங்கு தான் உனக்கு. இப்ப கொசு உற்பத்தியை தடுக்க முடியவில்லை. காரணம், நீ அந்த உணவு சங்கிலியை வெட்டின, தவளையை கொன்ன, அது உணவு போயிருது. எலிய கொன்ன பாம்பு வந்து, இப்ப பாம்பு சத்து கருடன் எல்லாம் அந்த அந்த அதுகளுக்கு உணவு இல்லை. ஒன்னை ஒண்ணு ஒன்னை ஒண்ணு சார்ந்திருக்கு. எலி என்ன செய்யும்? பாம்பு என்ன செய்யும்? இந்த பூச்சிகளை இதை புறம் திங்குது பாரு. நம்ம பூச்சி செடியை வெட்டி வெட்டி திங்குதுல பயிரை, அதை புறம் எலி சாப்பிடும், அந்த பாம்பு சாப்பிடும். நீ அதை கொன்னவொன்னா அது பிரச்சனை. இந்த இங்க இருக்கிற ஒன்னை ஒண்ணு சார்ந்து இதான் உணவு சங்கிலி. இதை அறுத்துட்டினா உலக சுழற்சி நின்றும், மிகப்பெரிய அழிவை நாம் எதிர்கொள்ள நேரிடும். அதனால இதெல்லாம் செத்து போச்சே, அதெல்லாம் செத்து போச்சேன்னு நீ சாதாரணமா நீ கடந்து போயிட முடியாது. வாங்க, இப்ப ஒரு புலியின் மரணம் இருபத்தி ஆயிரம் மானுடனுக்கான நீரை அது தடு குறைக்குது. இருபத்தி ஆயிரம் ஒரு ஒரு மனிதன் கிடைக்கிற நீர் வந்து பாதிக்கப்படுதுங்கிறான். இப்ப இந்த குழந்தை வந்து பாருங்க, இந்த குழந்தை சாப்பிடும்போது எப்படி ரெண்டு சாப்பிட்டு வாயில போட்டு ரெண்டு சோற கீழே சிந்தது பாருங்க. அது மாதிரிதான் இதையெல்லாம் தண்ணீரை அவனுக்கு போக மீதியை உருட்டி உருட்டி விடுறான். வர்றான் பாருங்க, அப்படியே வந்து பல கோடிக்கணக்கான நீர்த்துளிகள் உருண்டு திரண்டு பேரருவியா கொட்டுறான். இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. இதுல இதுல என்னன்னா, ஒரே நாள்ல அந்த மலை துளி மலை வந்து அங்க மேல இருந்து ஓடி வந்து போயிட முடியும், போயிரும் அது. ஆனால் விடாம அதை மூன்று நான்கு மாதங்களுக்கு அதை அப்படியே சேமிச்சு வச்சு கொட்டுறது யாருன்னா இந்த மரங்கள், இந்த சோலைக்காடுகள், இந்த புல்வெளிகள், இவைதான் அதை சேமிச்சு கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நீண்ட நாள் அந்த அருவி கொட்டுவதற்கு. இதுல ஒருத்த வேலை இல்ல, ஒவ்வொருத்தனும் நமக்காக அங்க இருந்து உழைச்சிக்கிட்டு இருக்கான்னு நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இப்ப நீ பாக்குற, இங்க இருந்து பார்க்கும்போது ஆ மச்சான் அப்படியே அப்படியே எண்ணெயை தேய்ச்சி அப்படியே குளிச்சுட்டு அப்படியே அருவின்னு வர்ற அவன் பாரு, அவன் அங்க பாரு, யாருன்னு பாரு, உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், நம் தாயின் மார்பிலிருந்து நமக்கு பால், பூமி தாயின் மலை மார்பிலிருந்து உலக உயிர்களுக்கு பால். நம் தாய் ஊட்டிய பாலில், நம் தாயின் மாரில் நாம் மட்டும்தான் பால் உண்டோ. ஆனால் பூமி தாயின் மலை மார்பில் உலக உயிர்களுக்கெல்லாம் பால் ஊட்டிய தாய் அவதான். வாங்க, இப்ப இதுல இப்ப இதுல என்ன நீங்க கவனிக்கணும், நம்ம கண்மாயை நம்ம வெட்டினோம், ஏரியை நம்ம வெட்டினோம், குளத்தை நம்ம வெட்டினோம், தாங்களை நம்ம வெட்டினோம், ஏந்தலை நம்ம வெட்டினோம், எல்லாம் அந்த பறை எல்லாம் போயிடுச்சு. ஆனால் ஆறை நம்ம உருவாக்கல. ஆறை உருவாக்குறது மனிதன் அல்ல, கிணறை உருவாக்கணும். எல்லாவற்றையும் நாம் உருவாக்கினோம் மனிதன். ஆனால் ஆறை உருவாக்கியது அருவி. அது எந்த பக்கம் அதுக்கு வசதியா இருக்கோ அதே பாதை கண்டு ஓடும். ஆத்துக்கு பாதை கண்டு யாரு தந்தது, தானாக பாதை கண்டு நடக்குது. காற்றுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது, தானாக பாட்டு ஒண்ணு படிக்குது. அது மாதிரி தானாக பாதை கண்டு ஓடியது ஆறு. இப்ப நம்ம தாய் பாரு மல்லாந்து படுத்திருக்கா, பூமி தாய் இப்படி மல்லாந்து படுத்திருக்கா. தாயின் மார்பிலிருந்து பால்.
அதை போல பூமி தாயின் மலை மார்பிலிருந்து எல்லா உயிர்களுக்கும் பால். புல்லு, பூண்டு, ஆடு, மாடு எல்லாவற்றுக்கும் பால். இங்க பாரு, இதில் என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு. அப்படி ஓடி வரும்போது, அருவி வேகமாக வரும்போது கரும் பெரும் சிறு பாறைகளை உருட்டி கொண்டு ஓடி வருது. அதுல ஒன்னோடு ஒண்ணு உரசி நொறுங்குது, சிறு சிறு துகள்களாக நொறுங்கி ஆற்றின் மேலே மணலாக படியுது. ஆற்றுக்கு மணல் என்பது, ஆற்று மேலே படிக்கிற மணல் என்பது மனித உடலுக்கு தோல் போன்றது. இந்த மணல் அரை அங்குலம், அரை அங்குலம் இவ்வளவு படிந்து அரை அங்குலம் உருவாவதற்கு நூறு ஆண்டுகள் ஆகும் என்று ஆய்வு செய்து அரை அங்குலத்துக்கு. இப்ப பாரு, இந்த மண், இந்த மணலின் சிறப்பு என்ன? உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல், உலகின் தலை சிறந்த நீர் தேக்கி மணல் தான். இப்ப கோடை காலத்துல கூட அது என்ன, ஆத்துல போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அப்படி தோண்டினா தண்ணி வந்துடும். என்ன தேக்கி வச்சுக்கிறான். அப்ப சிறந்த நீர் கட்டி அதுக்கு சான்று பாரு, நீர் வடிகட்டி கடல்ல, கடல்ல நீ பாரு, கடல்ல உப்பு கரிக்கும் தண்ணி, தண்ணி எடுத்து குடிச்சின்னா உப்பு கரிக்கும் கடல்ல. இந்த தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? உப்பு கரிக்கும். ஆனால் அரை அடி ரெண்டு அடி அப்படி தள்ளி போயிட்டு, ரெண்டு அடி தள்ளி போயிட்டு இப்படி தோண்டின்னு வச்சுக்க, தண்ணி வரும், எடுத்து குடி, உப்பு கரிக்காது. காரணம் என்ன? அவன் வடிகட்டிடுறான். அவனை மாதிரி சிறந்த நீர் வடிகட்டி உலகத்துல கிடையாது. இப்ப நீ என்ன பண்ணிடுற? இந்த பாரு, அந்த மணலை நீ அள்ளி என்ன பண்ற? விற்க ஆரம்பிச்சிட்ட. எல்லாருக்குமான பாலை கொடுக்குறா பாரு உன்னுடைய ஆறு. இது எல்லாருக்கும் கொடுப்பான், எல்லா எல்லா உயிர்களுக்கும், கடைசியா அணிலுக்கும் அணிலுக்கும் கொடுக்குறான். ஆனா அணிலுக்கு இது தெரியாது. அப்ப யாருக்கு தெரியும்? புலிகளுக்கு தான் தெரியும். அதனால அதனாலதான் புலிகளுக்கு தான் தெரியும். புலிகள் தான் நாட்டையும் காக்க போராடணும், காட்டையும் காக்க புலிகள் தான் போராடணும். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இப்ப என்னன்னா, இந்த மலைகளை வெடி வச்சு தகர்த்து பாரு, தகர்த்து எப்படி வெட்டிருக்கான் பாரு. ஒரு பல்ல புடுங்கினா அதை எழுரோட புடுங்கிட்டு அந்த இடத்துல எவ்வளவு பள்ளம் இருக்குமோ அது மாதிரி நம்முடைய மலையை அறுத்து கொண்டு போறான். நீ ஒரு தடவை இந்த மலையை பார்க்கும்போது, உன் தாயின் மாறை பார்க்கும்போது, பாலூட்டிய தாயின் மாறை பார்க்கும்போது, இதை அறுத்து உணவாக்கினால் சுவையாக சாப்பிடலாம் என்று உன் மனம் எண்ணுமா என்ற கேள்வியை நீ எண்ணி பார்க்கணும். ஆனால் இந்த மலையை பார்க்கிற போது இதை வெட்டி வித்தால் காசாக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம் நினைக்கிற மனித மனத்தை நீ ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். இது எவ்வளவு பேராபத்தானதுன்னு நீ பார்க்கணும். இதுல இது பாரு, ஏன் நான் இதை உன் உதாரணமா சொல்றேன்னா, மழை இல்லை என்றால் மழை இல்லை என்பதற்கு சான்று நான் தான். இதே ராமேஸ்வரம், முதல்ல பார்த்த கடல் என்னுடைய ராமேஸ்வரம். அங்க எனக்கு கடல் இருக்கு, ஆனால் மழை பொழிவு இல்லை. வறண்ட மாவட்டமா நான் இருக்கேன். மதுரையில கடல் இல்லை, ஆனால் தேனி, கம்பம், குமிழியில வளமையா இருக்கு, செழிப்பா இருக்கு அந்த நீளம். காரணம் என்ன? எங்களுக்கு கடல் இருக்கு, மழை இல்லை. அவனுக்கு கடல் இல்லை, மலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. என்னிடத்தில் நீராவியாகி மேலே வருகிற அந்த மேகத்தை மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து நிறுத்தி அவனுக்கு மழையை பொழிந்து விடுகிறது. அவன் வளமாக இருக்கிறான், நான் வறண்டு இருக்கிறேன். இதனால் தான் மழை இல்லை என்றால் மழை இல்லை சான்று நானே இருக்கேன். விளங்குதா? இப்ப பாரு, இந்த மாதிரி ஆயிரம் நிலம், மழை இல்லாத நிலம் பாலைவனமாகிவிடும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது கூட தெரியாத ஆட்கள்கிட்ட நம்முடைய அதிகாரத்தை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை கூட உணராத கூட்டத்துக்கிட்ட நாம வாசமா சிக்கிக்கிட்டோம். ஆயிரம் ஏக்கர்ல முன்னூ ஒரு ஒரு ஐநூறு ஏக்கர்ல ஏரிய வெட்டி நீரை தேக்கினால் அந்த ஐயாயிரம் ஏக்கருக்கு பாசனம். இப்ப எங்க பாட்டன் அரசேந்திரன் வீரநாராயண ஏரி வெட்டியிருக்கான், பதினாறு கிலோமீட்டருக்கு வெட்டியிருக்கான். என் ஊர் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலின் குறுக்கு வாட்டில். அப்ப பதினாறு கிலோமீட்டர்னு ஒரு சின்ன கடல். அந்த கடலை, அந்த ஆறை, அந்த அந்த அணை, அந்த ஏரியை தூர்வாரினால் எவ்வளவு நீரை தேக்க முடியும் பாரு. வீரநாராயண ஏரி இல்லை. கடலூர் ஆண்டுதோறும் அதிக மழை பொழிவு பொழியுது, வெள்ளத்துல மிதக்குது. அந்த நீரை சேமிச்சா நான் பெரும் குழாயின் மூலமாக, ராட்சச பெரும் குழாய்களின் மூலமாக தூக்கி கொண்டு போய் என்னுடைய காவிரி, என்னுடைய தஞ்சைக்கு தண்ணியை ஊத்திடுவேன். அவன்கிட்ட போய் கஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன சொல்றான்? அந்த ஆறை அப்படியே ஓட விடுறான், திருப்புடா ஏரியில சேர்றான். கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், குளம், ஊரணி, குட்டை, இப்படி எல்லாத்திலையும் சேர்த்துக்கடா. தேக்கிட்டு திருப்பி தாயை தாயிடமே சேயை சேர விடு. பசுவிடம் எப்படி கண்ணுக்குட்டியை திருப்பி விட்டியோ அப்படி அந்த தாயிடத்திலே நதியை சேர விடு. சேர விடாம பாரு.
அப்ப அப்படி போய் சேரும்போது புது ரத்தம் ஊறாத உடலும் புது நீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது. போய் திருப்பி போய் கடல்ல போய் சேர்ந்துருது. அது கடல்ல போய் சேரும்போது போய் சேர்ந்து பாரு. இந்த முறையை தான் நம்ம கையாண்டுக்கணும். நம்ம ஒண்ணும் புதுசா செய்யல, நம்ம முன்னவர்கள் செய்ததை திருப்பி அதை செய்யணும்னு நம்ம சொல்றோம். அதை கடைபிடிக்கணும். அதுதான் ஆபத்துல. அதுவே கர்நாடகால தேக்கி வச்சுட்டு எங்க ஐயா சொல்றாங்க பாருங்க, தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுறான்னா மாசத்துக்கு இருபது டிஎம்சி இருபத்தி டிஎம்சிலாம் அவன் நம்மள நம்ம ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்? காவிரியில எனக்கு தண்ணி தராதேன்னு நானே சொல்லிடுவேன், திறக்க கூடாதுன்னுவேன். இல்ல நிறைய திறக்காத, நீ அங்கே இரு, மூழ்கி செத்துப்போ, திறக்காதடா, நீ என்ன தண்ணியாட விடுற, சோப்பு நுரைய திறந்து விடுற. நம்ம ஆள் கேட்டா என்னடா அப்படி நுர நுரையா வருதுன்னா அது ஆலைகளின் கழிவு என்று தெரியாமல் அவன் சேமிச்சு வச்சு தண்ணி தமிழ்நாட்டுக்கு திறக்கும் போது அந்த ஆலை கழிவை திறந்து விட்டுறான். ரெண்டாள் உயரத்துக்கு கழிவு வருது, நஞ்சு வந்துருது தண்ணீர்னு பேர்ல, விஷத்தை விட்டுறான். நம்ம அமைச்சர்கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு, அங்க நிறைய பேர் சோப்பு போட்டு குளிச்சு விடுறாங்க அப்படின்ட்டு. போங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முன்னவன் கரிகாலன் இந்த ஓடுகிற நீரை வந்து அணை கட்டக்கூடாது, குறுக்க அணை கட்டி தடுக்க கூடாது. அது தடுக்கிறதுனால என்ன ஆயிரும் பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப தடுத்தீங்கன்னா உன்னுடைய ரத்த நாளங்கள் போலதான் பூமி தாய்க்கு நதி. அந்த நதியிலே குறுக்க ஒரு அணையை நீ கட்டிட்டீங்கன்னா உன்னுடைய ரத்த நாளங்களில் ஒரு இடத்துல தடை ஏற்பட்டால் எப்படி அந்த இடம் செயலிழந்து விழுந்து விடுமோ, இயங்காதோ, அதை போல மற்ற இடத்தில் ஆறு மரணித்து விடும். அந்த தேக்கி வைக்கிற இடத்திலே நிறுத்துங்க, தேக்கி வைக்கிற இடத்திலே நீர், நிலத்தடி நீர் உயரும், அந்த இடத்துல இருக்கிற உயிர் உயிரினங்கள் வாழும். மற்றபடி அந்த நதியை நம்பி இருக்கிற இடங்கள் இது போல வறண்டு போகும், மற்ற உயிரினங்கள் வாழ முடியாது. அந்த இடத்திலே ஆறு மரணித்து விடும். அப்ப என்ன பண்ணும்? தடுக்க கூடாது. அப்ப என்ன பண்ணும்? நீரை ஓட விடணும். எந்த முறையை கையாளணும்? நமது முன்னவன் கரிகால் பெருவள சோழன் கட்டியது போல ஒரு தடுப்பணை தான் கட்டணும். நமது பாட்டன் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி அவன் அணையை கட்டி தடுக்கவில்லை, தடுப்பணை கட்டினான். இந்த அணையில் வேண்டிய அளவு நீரை தேக்கிவிட்டு அதுக்கு மறுபடியும் மேலே ஏறி அந்த போயிரும், அடுத்த பக்கம் போயிரும். அப்ப தேவையான அளவுக்கு சேமித்து விட்டு மேலே ஏறி ஓவர் ஃப்ளோ ஆகி தடையை தாண்டி போயிரும். அது தடுப்பணை. இது எந்த முறையிலனா, இந்த மாடு பசுமாடு பாருங்க, அப்படியே இந்த பசுமாட்டுல கண்ணுக்குட்டியை குடிக்க விடுறோம். பசு யாருக்கு பசு யாருக்கு வந்து பால் கறக்குது? கண்ணுக்குட்டிக்கு தான். ஆனா நமக்கு என்ன கற்பிச்சு வச்சிருக்கான்? காக்கை பாட்டி வடையை திருடி விட்டது, பசு நமக்கு பால் தரும், அப்படிதான் பாடம் நடத்துறான். பசு நமக்கு பால் தரல, அது கண்ணுக்குட்டிக்கு. ஆனா காக்க செஞ்சது திருட்டு, நீனும் நானும் செஞ்சது திருட்டு இல்லைங்கிறான். எப்படிப்பட்ட திருட்டு போய் பாரு, நீனும் தான் திருடுறா. பசு நமக்கு பால் தரல, திருடுறான். அதுவும் சில மாடு உதஞ்சிரும்னா வாழால கண்ணில் அடிச்சிரும்னா வாழையும் காலையும் சேர்த்து ஒரு கட்டை போட்டுட்டு கறக்குறோம். இப்ப கண்ணுக்குட்டியை குடிக்க விட்டான், அது மா கண்ணுக்குட்டிக்கு தான் பால் கறக்குதுன்னு நினைச்சு கறக்கும். நம்ம அது திரும்பி பார்க்க விடாம முன்னாடி கொஞ்சம் கூலத்தை போடுவோம். இப்ப போடுவாரு பாருங்க, போடுறாரா? இது சாப்பிடும். அது குனிஞ்சு இறைய சாப்பிட்டுக்கும் போது பாலை கறந்துருவ. உனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டு திருப்பி அதே கண்ணுக்குட்டியை கொஞ்சம் மடுவுல மிச்சம் வச்சு பாலை குடிக்க விடுவ. பாரு, குடிக்க விடுறாரா? இந்த முறையைத்தான் நீ நீர் மேலாண்மையில கையாளணும். எப்படின்னா, கடல்ல இருந்து தாயிலிருந்து வந்த பாரு, ஆறு ஏரி கண்மாய் கரணை தாங்கல் ஏந்தல் ஊரணி குளம் குட்டை, இப்படி நமது பண்டை தமிழ் மன்ன முன்னவர்கள் நீர் மேலாண்மையை கடைபிடிச்சிருக்கான். இந்த மணலை அள்ளி அப்படியே இருங்க, அப்படி இருங்க, இங்க பாருங்க, இந்த மணலை அள்ளி அள்ளி நம்ம கொண்டு போய் விற்கிறோம். அவன் என்ன சொல்றான் நமக்கு புத்தால்தனமா நம்மகிட்ட என்ன கேள்வி எழுப்புறான்னா, மணல் அல்லைன்னா வீடு எப்படி கட்டுறதுங்கிறான். தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டு ஆறுகளில் மணல் அள்ளப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி உடனே நமக்கு எழுது. நமது முன்னவர்கள் எத்தனாயிரம் ஆண்டுகளாக இந்த நிலத்தில் நாம் வாழுகிறோம். அப்ப இந்த ஆறுகளில் மண்ணள்ளி தீர்த்தமா? இந்த ஆறுகள் எல்லாம் மண்ணு தீர்ந்து போனதா? கோட்டை கட்டி ஆண்டோம், அரண்மனைகள் எல்லாம் கட்டி வாழ்ந்தோம், பெரிய பெரிய வீடுகளை கட்டி வாழ்ந்தோம். அப்போதெல்லாம் ஆறுகளில் இந்த மணல் மொத்தமாக அள்ளி முடிக்கப்படாத போது இப்போது மட்டும் ஏன் தீர்ந்து போனது என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்கணும். தமிழக மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்படாமல் பிற மாநிலங்களில் மணல் தேவைக்கும் உலக நாடுகளின் மணல் தேவைக்கும் அள்ளி விற்கப்பட்டது. ஆற்றின் மணல் காசாக பார்க்கப்பட்டது. அன்னைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் வரும்போது ஒருபடி அரிசி மூன்று ரூபாய்க்கு நான் போடுவேன் என்று சொல்ல போது இவர்கள் எல்லாம் என்ன அண்ணா அப்படி சொல்கிறார், அரிசி மூன்று ரூபாய்க்கு போடுவதற்கு என்ன படி அரிசி மூன்று ரூபாய்க்கு போட ஆற்று மணலா என்று கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு படி அரிசி இலவசமாக இந்த திராவிட அரசுகள் கொடுக்கிறது. ஆற்று மணல் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது. எப்படி இருக்கு இப்போ? எவ்வளவு நீங்க பாருங்க, ஏரி குளம் வெட்டுங்கடானா ஆத்துக்குள்ள ஏரி குளம் வெட்டிருக்கான் பாருங்க. இந்த பாருங்க, மூணு அடிதான் மண் அல்லணுங்கிறது அரசினுடைய சட்டம். மூணு அடிதான் அல்லணும்னு. அவன் இரும்பு கை கொண்டு முப்பது அடிக்கு அள்ளியிருப்பான்.
முப்பது அடிக்கு இரும்பு கை கொண்டு பொக்களை நெந்தரம் கொண்டு அள்ளிக்கொண்டே இருப்பான். பாருங்க, வண்டி வண்டியா போகுது பாருங்க, போய்கிட்டே இருக்கு. அவ்வளவும் இதை காசா பாக்குறான். கொண்டு போய் கொண்டு போய் பிற மாநிலங்களுக்கு, இங்கே பாலாற்று மணல் கிடைக்கும், அங்கே தாமிரபரணி ஆற்று மணல் கிடைக்கும் என்று எல்லா மாநிலங்களும் எழுதி வைக்கப்பட்டு விற்கப்படுகிறது. இதை அள்ளி தின்றது இந்த திராவிட பெருமக்கள் தான். இது ஒரு சனியன், இது ஒரு சனியன். இந்த ரெண்டு சனியனையும் சட்டையா தச்சு கொண்டு இப்ப ஒரு சனியன் சனிக்கிழமை சனிக்கிழமை வரும். இத இத சொன்னதுக்கு தான் அண்ணாவை சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் சொல்லிட்டாரு. இந்த ரெண்டு சனியனை தான் சொல்றேன், புரியுதா?